Pushpa திரைப்படம் டிசம்பர் 17 தெலுங்கு, tamil, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய 5 மொழிகளில் இந்தியா முழுவதும் வெளியாக உள்ளது.
தங்கண்டா இது, மண்ணுக்கு மேல விளையிற தங்கம்.
தமிழகத்தில் பிரம்மாண்டமாக வெளியாகும் தெலுங்கு படங்களில் புஷ்பா திரைப்படம் ஒன்றாகும். பகத் பாசில் புஷ்பா படத்தில் நடித்திருப்பதால் கேரளாவில் நேரடி மலையாள படம் போலவே வெளியாக உள்ளது. தமிழ்நாட்டிலும் அல்லு அர்ஜுனுக்கு கணிசமான எண்ணிக்கையில் ரசிகர்கள் உள்ளனர். டப்பிங் படங்கள் மூலம் ஹிந்தியிலும் allu arjun பிரபலம். இந்த படம் அல்லு அர்ஜுனை அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை.
கட்டை எங்க பறிச்சு வச்சிருக்க சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், என் பாஸ் கொன்னுடுவான்.
சுகுமார் இயக்கத்தில் allu arjun நடிப்பில் உருவாகி வரும் படம் புஷ்பா. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் பெரும் பொருட்செலவில் தயாரித்து வரும் இந்த படம் 2 பாகங்களாக வெளியாக உள்ளது. ராஷ்மிகா மந்தனா இதில் கதாநாயகியாக நடிக்க, மலையாள நடிகர் பகத் பாசில் இதில் வில்லனாக நடித்து வருகிறார். மேலும் பிரகாஷ்ராஜ், ஜெகபதி பாபு உள்ளிட்டோரும் இதில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இத்திரைப்படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார்.
ஒரு ஜீவனுக்கு இங்கே பசி வந்தா ஒரு ஜீவன் நிச்சயம் பலிதாண்டா.
tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் வெளியாக உள்ள இந்த படம் சுமார் 400 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி உள்ளது என்பது ஆகையால் இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. tamil ரசிகர்களிடம் பாராட்டுகளை பெற வேண்டும் என்பதுதான் தமது நீண்ட நாள் ஆசை என்கிறார் allu arjun. தெலுங்கு திரையுலகின் மிக அழகான இளம் நடிகர் என பெயர் எடுத்தவர் allu arjun. நடனம், சண்டை காட்சிகளில் உயிரை பணயம் வைத்து நடிப்பது, நகைச்சுவையாகவும் உணர்வு பூர்வமாகவும் நடிக்க முடியும் என்பதை பல முறை பல திரைப்படங்களில் தனது நடிப்பு மூலம் வெளிக்காட்டியுள்ளார்.
புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினச்சிங்களா? ஃபயரு.
முதன்முறையாக முற்றிலும் மாறுபட்ட சவாலான கதாபாத்திரத்தில் புஷ்பா படத்தில் நடித்துள்ளார் அல்லு.
புஷ்பா புஷ்பா ஆஜு எதுக்கும் அடங்காதவன்டா.
மற்ற மொழிகளை விட தமிழில் கால் பதிக்க வேண்டும் என்பதுதான் தமது தற்போதைய இலக்கு என்கிறார் அவர். allu arjun சென்னையில் 18 ஆண்டுகள் வசித்தார் என்பது ரசிகர்களுக்கு புது தகவலாக இருக்கக்கூடும். தமது பள்ளி படிப்பை சென்னையில்தான் முடித்தாராம். சென்னையில் வாழ்ந்த அந்த 18 ஆண்டுகள் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே இயலாது என்கிறார் allu arjun.
நான் நடிக்கும் படங்கள் மற்ற இடங்களில் எப்படி வரவேற்கப்படுகின்றன என்பதை விட நான் வளர்ந்து ஆளாகிய தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் உள்ள ரசிகர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதுதான் எனக்கு முக்கியம். சிறு வயதில் வளர்ந்த ஊரில் நாம் நடித்த திரைப்படம் வெற்றி பெற்றால் அது இரட்டிப்பு மகிழ்ச்சி தரும் என்கிறார் allu arjun. சிகை அலங்காரத்தில் மிகுந்த கவனம் செலுத்துபவர் இவர். படத்துக்கு படம் அதை மாற்றினால் ரசிகர்கள் உற்சாகமடைவார்கள் என்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகும் கூட தனது சிகை அலங்காரத்தை பார்த்தவுடன் அது எந்த படம் என்பது தமக்கும் தமது ரசிகர்களுக்கும் நினைவுக்கு வர வேண்டும் என விரும்புகிறாரா allu arjun. 5 மொழிகளில் வெளியாக உள்ள pushpa திரைப்படம் வெற்றி பெற நாமும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
உலகம் உங்களுக்கு துப்பாக்கியை தந்திருக்கு, எனக்கு கோடலியை தந்திருக்கு.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.